எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோட வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான டிகிரி கோர்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் சவுத் இந்தியாவிலேயே இது வரைக்கும் எங்கேயுமே இல்லாத கோர்ஸ் நம்மளோட நேஷ்னல் காலேஜில் மட்டும்தான் இருக்குது. அப்படி என்ன டிகிரி கோர்ஸ்ன்னு யோசிக்கிறீங்களா? B M S, bachelor of management. மற்ற டிகிரி கோர்சஸில் இல்லாத சிறப்பம்சங்கள் இந்த பிஎம்எஸ் பேச்சுலர் ஆஃப் மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸில் என்ன இருக்குன்னு பார்க்குறீங்களா?
ஸ்டடீஸ்.
இந்த கோர்ஸ் த்ரீ இயர்ஸ் கோர்ஸ். அதில் டூ இயர்ஸ் நேஷ்னல் காலேஜில் ஸ்டூடெண்ட்ஸ் படிப்பாங்க. ஆஃப்டர் ஒன் இயர் அப்ரண்டிஸ்ஷிப் போயிடுவாங்க, தொழில் பயிற்சிக்காக போயிடுவாங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? லாஜிஸ்டிக் செக்டார் ஸ்கில் கவுன்சிலோட சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனில் நம்ம national college M O U memorandum of understanding sign பண்ணியிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி தான் ரெண்டு வருஷம் கல்வி, ஒரு வருஷம் தொழில் பயிற்சி, அதுவும் ஸ்டைபண்டோட மாதம் மாதம் பதினாறாயிரத்துலேருந்து பதினேழாயிரம் வரைக்கும் உதவித்தொகையாக கொடுக்குறாங்க. இந்த கோர்ஸ் பார்த்தீங்கன்னா A I C T E approval, All India Council for Technical Education approval.
L S C ஒரு சூப்பரான பிளாட்ஃபார்ம்.
அவங்களுக்கு கீழே நிறைய கம்பெனிஸை டைஅப் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் தான் ஸ்டூடெண்ட்ஸ் அப்ரண்டிஸ்ஷிப் பண்ணுவாங்க, அதுவும் ஸ்டைபண்டோட. ஆஃப்டர் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் எல்எஸ்சியே உங்களுக்கு வேலைவாய்ப்பும் ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. இதோட நீங்கள் எம்பிஏல ஜென்ரலாக எதில் வேணாலும் போகலாம். பிஎம்எஸ் கோர்ஸ் பார்த்தீங்கன்னா நியூ எஜுகேஷன் பாலிசியில் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் தான் வந்துச்சு. நம்ம நேஷனல் காலேஜ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் தான் இந்த கோர்ஸ் வந்து கொண்டு வந்தாங்க. அதுலேருந்து கடந்த ரெண்டு வருஷமாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேலைவாய்ப்பு கொடுத்துட்ருக்காங்க. நம்ம நேஷ்னல் காலேஜ்னால் சும்மா இல்லை, நூற்றி ஆறு வருஷம் பழமையான காலேஜ். அது மட்டும் இல்லாமல் நூறு தலை சிறந்த கல்லூரிகளில் நம்மளோட நேஷ்னல் காலேஜும் ஒரு டாப் லிஸ்ட்டில் இருக்குது. படிச்சுக்கிட்டே சம்பாதிக்கணும், படித்து முடித்த உடனே வேலைக்கு போகணும் அப்படின்னா நம்மளோட நேஷ்னல் காலேஜை சூஸ் பண்ணுங்கள். அதுவும் அதில் இருக்கக்கூடிய பிஎம்எஸ் டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணுங்கள், பேச்சுலர் ஆஃப் மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸ். இந்த கோர்ஸ் பற்றி மோர் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா ஆர் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு கிளியராக சொல்லிடுவாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம நேஷ்னல் காலேஜில் நிறைய கோர்சஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மறக்காமல் இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you friends.